வணக்கம்ப்பா. இந்த தலைவலி, உடம்பு வலி, காய்ச்சல் இதுகெல்லாம் நம்ம வந்து உடனே ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. சுக்கு மல்லி காப்பி ஒன்றே போதும். அதை போட்டு வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு டம்ளர் நல்லா பொறுக்கிற சூடு அளவு நம்ம சாப்பிட்லாம். சுக்கு மல்லி காப்பின்னா ஒரு சுக்கு ஐம்பது கிராம் தோலை சீவி எடுத்துக்கணும், தட்டி லேசாக வறுத்துக்கிறணும். அப்புறம் அதே மாதிரி கொத்தமல்லி விதை அது ஒரு ஐம்பது கிராம், அதையும் லேசாக வ வறுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போடணும், திப்பிலி வந்து ஒரு ஸ்பூன். இது நாளையும் லேசாக வறுத்து வச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கிட்டு பனை வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை அதை போட்டு இப்போ ஒரு டம்ளருக்குன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அந்த பொடி நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வடித்து குடிச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு அடிக்கடி மொத்தமாக கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் அடிக்கடி குடிச்சிங்கன்னா இதெல்லாம் பறந்தே போயிரும்ப்பா.